சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உதயநிதி கைது செய்யப்படுவாரா? சமூக வலைதளங்களில் உதயநிதி கைது என்று வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக ஈரோட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சியை அமைத்தால் நிச்சயம் உதயநிதி உள்ளிட்ட பலரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழகத்தில் நடைபெற்ற ஊழல் குற்றச்சாட்டுகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, ஒட்டுமொத்த குற்றங்களுக்கும் திமுக தான் காரணம் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக விஜய் அவர்கள் திமுக தீய சக்தி என்பதை வெளிப்படுத்தியுள்ளார். மக்கள் நல்ல சக்தியான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். இதுவரை திமுக ஆட்சி செய்தது போதும். முதல் முறையாக மாற்றத்தை காத்து கொண்டிருக்கின்ற தமிழக மக்களுக்கு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் திமுகவின் ஆட்சியை ஒழித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சி அமைக்கப்பட்டால் நிச்சயம் முதல் குற்றவாளியாக உதயநிதி, அமைச்சர் சேகர்பாபு, அமைச்சர் Thangam Thennarasu, K K S R Ramachandran, Duraimurugan உள்ளிட்ட பலரும் வழக்கில் சிக்கியிருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்படுவார்கள் என்ற தகவல்தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது உண்மையா என்று பார்க்கும் பொழுது, ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கப்பட்டால் அமலாக்கத்துறை அதிகாரிகளை தமிழக அரசு கட்டுப்படுத்த முடியாது, மத்திய அரசு தான் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் ஒட்டுமொத்த குற்ற செயலில் ஈடுபட்ட இவர்களுக்கு பாதுகாப்பை தமிழக அரசு வழங்கலாம். ஆனால் விஜய் அவர்கள் அதை செய்ய மாட்டார். குற்றம் உறுதி செய்யப்பட்டால் தமிழகத்தில் பிரச்சனை நடைபெறாமல் இருப்பதற்காக மற்றவர்களை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வேலையை செய்வதற்கான ஒத்துழைப்பை தமிழக அரசு செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் உதயநிதி அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டால் கூட சந்தேகம் இல்லை. ஏனென்றால் செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் அடைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி அவர்களை போல் மற்ற அமைச்சர்களும் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சி தமிழகத்தில் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், விஜய் அவர்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்து ஓட்டுக்களை செலுத்துகிறார்களா அல்லது விஜயை பார்ப்பதற்கு மட்டும்தான் கூட்டம் கூடும், ஓட்டுக்களை செலுத்துவதற்கு கூட்டம் வராது என்பதை தேர்தல் நேரத்தில் நாம் பார்க்கத்தான் போகிறோம். வெற்றி யாருக்கு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உதயநிதியை கைது செய்வது சாத்தியமா இல்லையா, விஜய் அவர்களால் முடியுமா ஆட்சி அமைந்தால் என்பதை மக்களாகிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.